வணக்கம், நான் உங்கள் Sivapithagi பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம அமாவாசை இன்னைக்கு இல்லையா? ஸோ அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு என்ன செய்தி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம அந்த ரீடிங்ஸில் பார்க்கலாம். உங்கள் கண் முன்னாடி மூணு பைல் இருக்குது. இது வந்து first pile yellow colour crystal, second pile blue colour crystal, third pile pink colour crystal. இந்த மூணு பைல் இருக்குது. முத வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் அமைதியாக கண்களை மூடி இந்த மூணு பைலில் வந்து எந்த பைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த ஸ்டோன் இல்லை உங்களுக்கு அட்ராக்ட் ஆகுது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முன்னோர்களை வந்து தியானம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் தாத்தா பாட்டியாக இருக்கலாம், இல்லை அம்மா பெத்த தாத்தா பாட்டி, இல்லை அப்பாவோட தாத்தா பாட்டி, அதாவது அப்பாவோட அப்பா, அப்போ உங்களுக்கு தாத்தா இல்லையா, அப்போ அந்த தாத்தா பாட்டி, அந்த மாதிரி முன்னோர்கள் வந்து உங்களுக்கு ஒரு என்ன செய்தியை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நம்ம ரீடிங்ஸ்குள்ளே பார்க்கலாம். ஓகே, வாங்க ரீடிங்ஸ்குள்ளே போகலாம். செலக்ட் பண்ணிட்டீங்களா? ஃபஸ்ட்டு பைல் இந்த எல்லோ கலர் ஸ்டோனை செலக்ட் பண்ணவங்களுக்கான ரீடிங்ஸ் பார்க்கலாம். எம்பரர், அதாவது ஒரு ராஜா போல் வீட்டில் இருந்திருப்பார். இவர் வந்து எப்படின்னா ஒரு அவர் மேஷராசியாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஒரு முருகன் பெயர் கொண்ட ஒரு ஒருவராக இருக்கலாம். அவர் பெயர் வந்து முருகனை சம்மந்தப்பட்டு செவ்வாய் நட்சத்திரத்தை சம்மந்தப்பட்ட ஒரு பெயராக இருக்கலாம். ஓகே, அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுத்துட்டு இருந்தார். அவர் இருக்க வரைக்கும் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்தீங்க, கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் இருந்தீங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ரொம்ப தைரியமானவர் அப்படின்னு சொல்லலாம். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நேரடியாக வந்து கரெக்டாக ஃபேஸ் பண்ணுவார், எதுக்கும் வந்து பயப்பட மாட்டார். அப்போ வயது முதிர்வு காரணமாக அவர் இறந்திருக்கலாம். ஸோ ஆனால் அவர் வந்து இறந்தாலும் உங்கள் கூடவே தான் உங்களை வழி நடத்திட்டு போயிட்டுருக்காரு. அவர் இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா கூட இவரை நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த கஷ்டம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சால்வ் ஆகிடும். ஸோ அப்போ வந்து ஒரு மறைமுகமாகவே இவர் உங்களுக்கு வந்து பாதுகாத்துட்ருக்காரு உங்கள் ஃபேமிலியை அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் கார்டு என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதாவது இவர் வந்து நீங்கள் நீங்கள் உங்கள் வேலையில் ஃபுல்லாக கரெக்டாக தான் இருக்கீங்க, பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனாலும் மூன்றாவது ஒரு மனிதர் போல் அவர் உங்களை பின்தொடர்ந்து தான் வந்துட்டுருக்காரு. அவர் உங்களுக்கே தெரியாது அவர் இருக்காரா அப்படின்றது. அவர் சூட்சும வடிவில் உங்கள் கூடவே தான் இருக்கார். அவர் வந்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையுமே அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். அவரோட சொந்த பூர்வீக வீட்டில், அவர் சொந்த வீட்டில் அவரோட ஒரு ஆன்மா இருக்கும் இல்லையா, அது வந்து அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து உங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்றதுல வந்து அவர் கவனமாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க.
பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எதுக்கும் வந்து நீ பயப்படக்கூடாது, என்ன மாதிரி நீயும் தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் தாத்தா வந்து சொல்கிறாங்க. எதுக்கும் வந்து பயப்படாமல் ரொம்ப ஒரு தைரியமாக ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். எல்லா விஷயத்துக்கும் சமாளிக்கிற சக்தி இல்லை போராடுற சக்தி வந்து என்ன போல் உனக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு உங்களுக்கு. ஒரு நீங்கள் நினைத்த காரியம் எதுக்கோ ஒன்று வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அது வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளே நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயத்த வந்து நான் நடத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் பயப்பட வேண்டாம், நான் உன் கூட தான் இருக்கேன். ஸோ நீ நினச்ச விஷயத்த நான் வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளே நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமாவாசை அன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஐயா கொடுக்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்ட் பைலான இந்த ப்ளூ கலர் ஸ்டோனை யார் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கான ரீடிங்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்டு ஹைரோபி. அதாவது ஒரு குரு மாதிரி உங்களை வழி நடத்தி செல்வார். இவர் வந்து ரொம்ப அமைதியானவர், அதே நேரத்தில் வந்து ரொம்ப ஞானம் உள்ள ஒருவர். ஒரு வந்து இவர் துறவியாக கூட போயிருந்திருக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த பூசாரின்னு சொல்லுவாங்கல்ல, கோயில் பூசாரியாக கூட இருந்திருக்கலாம். இவர் வந்து எப்படின்னா அமைதியான வழியில் கோபம்லாம் படமாட்டார், ரொம்ப அமைதியாக காமாக இருப்பார். ஆனால் அவர்கிட்ட பயங்கர டேலண்ட் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு இவர்கிட்ட போனோம்னா அதை வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருப்பார் உங்களுக்கு. இப்போ வந்து நீங்கள் அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. தாத்தா இருந்திருந்தா நமக்கு வந்து இந்த இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்லாம் நமக்கு வந்திருக்காது, அவர் இதெல்லாம் வந்து சரி பண்ணியிருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்பயுமே நீங்கள் அவரை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு குருவா ஒரு ஆசிரியராக அவங்களோட இருந்திருப்பாரு. ஒருவேளை அவர் டீச்சராக இருந்திருக்கலாம், இல்லை ஹீலராக இருந்திருக்கலாம், இல்லை ஒரு பூசாரியாக இருந்திருக்கலாம், ஒரு வழி நடத்துகிற ஒரு மென்டராக உங்களுக்கு இருந்திருக்கலாம் அவர், இல்லையா? அந்த மாதிரி ஒருத்தர் தான் உங்களோட பூர்வ ஜென்மத்தில் ஒரு முன்னோர்களாக வந்து உங்க கூட இருந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்க என்னன்னா ஒரு வழிகாட்டுறவர். அவர் வந்து அடுத்தவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி ஒரு ஒருத்தர், ஒரு சோல் தான் அவர். அதாவது வந்து ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லி உதவின்னு யார் வந்து கேட்டாலும் தயங்காமல் செஞ்சுருப்பார். அந்த மாதிரி ஒரு நேச்சர் உடையவர் தான் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் மைண்டில் அவர் வந்து கண்டிப்பாக இப்போ நான் அதை சொல்லும் போதே உங்களுக்கு மைண்டில் இவராக தான் இருக்கும்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஓகே, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப நேர்மையாக இருங்க. ஏன்னா நான் வந்து ரொம்ப நேர்மையான வழியில தான் உங்க நம்ம குடும்பத்தை நான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அது மாதிரி இந்த வாழ்க்கை பாதையில் நீங்களும் என்னை போல் ஹானஸ்டாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அதுதான் உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நினச்ச காரியத்தை வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நான் நடத்தி தரேன். நீ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு, அவசரப்படாத, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன், அதனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்கிறாங்க. இது வந்து செகண்ட் பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங்ஸ். இப்போ தேர்ட் பைலான பிங்க் கலர் ஸ்டோன் கிறிஸ்டலை செலக்ட் பண்ணவங்களுக்கான ரீடிங்ஸ் பார்க்கலாம். இப்போ தேர்ட் பைல் இந்த பிங்க் கலர் கிறிஸ்டலை யார் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கான ரீடிங்ஸ் பார்க்கலாம். இவர் வந்து எப்படின்னா உங்கள் கூடவே இருக்கார், ஒரு அரூபமாக உங்கள் கூடவே லைஃப்பில் ட்ராவல் பண்ணிட்டே இருக்கார். நீங்கள் எங்கே போனாலும் அவர் வந்துட்டு தான் இருக்கார். ஆனால் அவரை உணரக்கூடிய சக்தி வேணால் உங்களுக்கு கம்மியாக இருக்கலாம். ஆனால் விலங்குகள் வந்து நீங்கள் வீட்டில் பெட்ஸ் வளர்க்குறவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு வந்து தெரியும் அவங்க வர்றது. அவங்க வந்து உணர்வாங்க, அந்த அந்த ஒரு சோலை வந்து உணர்வாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சத்தம் போடுவாங்க. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லை சும்மா அது வந்து குலைச்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அப்படி இல்லை, அவர் வந்து உங்கள் கூடவே இருப்பார். சில சமயம் உங்கள் குழந்தைகளுக்கு கூட தெரியலாம். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் வந்து குழந்தைகள் வந்து பார்ப்பாங்க. அது மாதிரி விலங்குகளுக்கு தெரியும் அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி உணர்வாங்க, அவங்க வந்து உணர்வாங்க. ஸோ உங்க கூடவே தான் அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பெண்ணாக இருக்கலாம். அதாவது உங்களோட முன்னோர்களில் வந்து அவங்க ஒரு பெண்ணாக இருக்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அவங்க. அவங்க வந்து எப்படின்னா ஒரு அம்மாவோட பாசமும் இருக்கும், அதே நேரத்தில் நீங்கள் தப்பு செஞ்சால் கண்டிக்கிற ஒரு குணமும் இருக்கும். அந்த அளவுக்கு ரெண்டு குணத்தையுமே கொண்டவங்க அவங்க. ஓகே, இப்போ வந்து இது வந்து ஒரு அம்மாவா இல்லைன்னா ஒரு பாட்டியா இல்லை ஒரு அத்தையா கூட இருந்திருக்கலாம். உங்களை உங்கள் வீட்டில் முன்னாடி இறந்தவங்க ஒரு ஆத்மா. ஓகே, அவங்க தான் வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அவங்க கூடவே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இல்லை ஒரு கன்னி தெய்வமாக இருக்கலாம். அவங்க வந்து ஒரு இறந்ததுக்கு அது வயது ஒரு வயதுக்கு முன்னாடியே இறப்பாங்க இல்லையா, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இறந்தவங்களா கூட இருக்கலாம். யாருங்கிறது இப்போ நான் சொல்லும் போதே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முன்னோர்கள் உங்கள் கூடவே இருந்து தெய்வமாக வழி நடத்திட்டு இருக்காங்க, நான் தான் வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
தைரியமாக இருக்க சொல்கிறாங்க. அதாவது கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, எதுவும் என்னால் முடியும், இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளிவருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக இருங்க. ஏன்னா நான் வந்து ரொம்ப தைரியமாக தான் எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணேன். எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் நான் அதெல்லாம் வந்து மீறி தான் லைஃப்பில் ஜெயித்தேன். அந்த மாதிரி நீ வந்து என்னோட வழி வந்தவன், அதனால நீ வந்து ரொம்ப தைரியமாக இருக்கணும், எதுக்கும் வந்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினச்சது கூடிய விரைவில் நடக்கும். அதாவது எதிர்காலத்தில் நீ நான் வந்து உனக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு வந்து வீடு, ம ஒரு பிஸ்னஸ் எல்லாம் நீ இல்லாமல் நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட கூடிய சீக்கிரம் ஃப்யூச்சரில் வந்து நான் உனக்கு இது எல்லாத்தையுமே அமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீ வந்து கவலைப்படாத, நான் உன் கூடவே தான் இருக்கேன். நீ வந்து ஒரு அம்மாவாக நீ நீ நினச்சிட்டு என் கூடவே இருந்து என்னை வழிபாடு செய்தேன்னா நான் என்னைக்கும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரீடிங்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இது மாதிரி வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து ரீடிங்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Okay, thank you so much. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivapithagi. நன்றி.